குடியரசு நாளை முன்னிட்டு ராமேஸ்வரம் அருகே ஆட்கள் வசிக்காத தீவுகள் மற்றும் அரிச்சல்முனையில் தேசிய கொடியேற்றிய கடலோர காவல்துறையினர். திமுக நிர்வாகி பதவி விலகிய பிறகாவது தென் மாவட்ட கனிம வள கொள்ளையை முதலமைச்சர் ஸ்டாலின் தடுப்பாரா என அன்புமணி கேள்வி. தமிழகத்தில் பரவலாக குளிர்ந்த காற்றுடன் பெய்த கனமழை காரணமாக வெப்பம் தணிந்ததால் பொதுமக்கள் மகிழ்ச்சி. புதுச்சேரியில் காட்டுப்பன்றியை வேட்டையாட இருசக்கர ஊர்தியில் எடுத்துச் சென்ற வெடிமருந்து திடீரென வெடித்ததில் பெண் ஒருவர் உயிரிழப்பு. பொங்கல் விழா நெருங்குவதால் சல்லிக்கட்டு காளைகளுக்கு தீவிர பயிற்சி. இணையதள முன்பதிவு முறையை கைவிட உரிமையாளர்கள் கோரிக்கை. மேட்டூர் அருகே பண்ணவாடி நீர்த்தேக்கத்தை பாதுகாக்க வலியுறுத்தி விழிப்புணர்வு திரளோட்டம். 4500 பேர் பங்கேற்பு. வேலூர் மாவட்டம் காட்பாடி அருகே அதிவேகமாக சென்ற இருசக்கர ஊர்தி மகிழுந்து மீது மோதியதில் 2 மாணவர்கள் உயிரிழப்பு. கடற்கரைகளில் குப்பை கொட்டினால் 5000 ரூபாய் தண்டம் விதிக்கப்படும் என சென்னை மாநகராட்சி நிர்வாகம் எச்சரிக்கை. திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளத்தில் வயல்களில் நஞ்சு வைக்கப்பட்டதால் 100க்கும் மேற்பட்ட வாத்து கோழிகள் உயிரிழப்பு. காவல்துறை விசாரணை. பாலியல் துன்புறுத்தல் வழக்கில் சிக்கியதால் காங்கிரசிலிருந்து நீக்கப்பட்ட கேரள சட்டப்பேரவை உறுப்பினர் ராகுல் மாங்கூட்டத்தில் கைது.